ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல? நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
காஷ்மீர் பஹல்காமில் நடந்த இந்துக்கள் படுகொலைக்கு பிறகு இந்தியாவின் கோபத்தை கண்டு பாகிஸ்தான் ராணுவம் அச்சத்தில் ஆழ்ந்துள்ளது. இந்தியாவின் எந்த ஒரு தாக்குதலுக்கும் தனது ராணுவம் பதிலடி கொடுக்கும் என்று பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஹசீம் முனீர் கூறினார். இவர் இப்படி சொன்னாலும் பாகிஸ்தான் ராணுவம் மக்கள் மத்தியில் ஒருவித பீதி நிலவுகிறது. ஏனென்றால் பாகிஸ்தான் ராணுவத்தில் ராஜினாமாக்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. ராணுவ வீரர்கள், பாதுகாப்புத்துறை உயரதிகாரிகள் வேலையே வேண்டாம் என ஓட்டம் பிடிக்கின்றனர். காஷ்மீர் தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசிம் முனீர் பாகிஸ்தானை விட்டு வெளியேறி வெளிநாடு தப்பி சென்றதாக தகவல் வெளியானது. ஆனால் அது தவறான தகவல் என தெரிந்தது. இந்திய எல்லைக்கு அருகிலுள்ள தில்லா ஃபீல்டு ஃபயரிங் ரேஞ்சில் பாகிஸ்தான் தற்போது ராணுவ பயிற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இது தவிர பாகிஸ்தான் விமானப்படை மற்றும் கடற்படையும் தாங்கள் மிகவும் விழிப்புடன் இருப்பதை காட்ட தொடர்ந்து பயிற்சிகளை மேற்கொண்டு வருகின்றன. தில்லா துப்பாக்கிச்சூடு தளத்திற்கு சென்ற அசிம் முனீர் பாகிஸ்தான் ராணுவத்தை தேசத்தின் பாதுகாப்பின் சின்னம் என்று புகழ்ந்தார். இந்நிலையில் பாகிஸ்தானின் முக்கிய நகர் பகுதிகளில் அபாய குரல் எழுப்பும் கருவிகளை உயர் கம்பங்களின் உச்சியில் நிறுவ உத்தரவிடப்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் கைபர் பக்துன்வா மாகாண அரசாங்கம் பெஷாவர் மற்றும் அபோட்டாபாத் உட்பட 29 மாவட்டங்களில் அபாய குரல் எழுப்பும் சைரன் கருவிகளை நிறுவ உத்தரவிட்டுள்ளது. பாகிஸ்தானின் பஜார் பகுதியில் ஏர் சைரன்கள் பொருத்தப்பட்டிருக்கும் படங்களும் வெளியாகின. எல்லை கட்டுப்பாட்டு கோட்டிலிருந்து 500 கிலோமீட்டர் தொலைவு வரை உள்ள பகுதிகளிலும் ஆப்கானிஸ்தான் எல்லையில் உள்ள பகுதிகளிலும் பாகிஸ்தான் விமான சைரன்களை நிறுவி வருகிறது. இதற்கு காரணம் ஆப்கானிஸ்தானின் ஆதரவுடன் இந்தியா பாகிஸ்தானை தாக்கக்கூடும் என்று பாகிஸ்தான் அஞ்சுவதாக கூறப்படுகிறது. பகல்காம் மீதான பயங்கரவாத தாக்குதலுக்கு இந்தியா எந்த நேரத்திலும் பதிலடி ராணுவ நடவடிக்கை எடுக்கக்கூடும் என்று பாகிஸ்தான் அஞ்சுகிறது. அங்கு சைரன்கள் பொருத்தப்படுவது பாகிஸ்தானின் போரச்சத்தை தெளிவாக காட்டுகிறது என்கின்றனர் நிபுணர்கள்.